என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை அன்பான வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, விளக்கேற்றிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்கேற்றிட்டு வந்திருக்கேன். எல்லோரும் மொட்டை எப்படி இருக்குது கமாண்ட் கேட்டிருக்கீங்க, கோவப்படுறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய விவர்ஸ் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பார்த்துட்டேன்னா உடனே நான் கமெண்ட் கொடுப்பேன், சரிங்களா? பார்க்கலன்னா தான் நான் கமெண்ட் வேலைக்கு போனாக்கா நான் அதை செல்லு பார்க்கறதுல கமெண்ட் அதிகமாக கொடுக்க மாட்டேன், கமெண்ட்டுக்கு பதில் கொடுக்க மாட்டேன். அநேகமாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டை நான் பார்த்துட்டேன் அப்படின்னா உடனே ரீப்ளை பண்ணிடுவேன், சரிங்களா? கொடுக்கக்கூடாதுங்கிறதுலாம் எண்ணமெல்லாம் கிடையாதுங்க. நான் கோச்சிக்கொள்ள மாட்டேங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நான் எதுக்கு கோச்சிக்கணும் அப்படிலாம் கோச்சிக்கொள்ள மாட்டேன். பனியாக தலையெல்லாம் ரொம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது, அதனால தான் வந்து மேலே துணி வெக்கப்பட்டுக்கிட்டெல்லாம் துணி கட்டலை. பனிங்கிறது வந்து ஃப்ரீ ஏசி மாதிரி இருக்குது. சரி, இப்போ தான் படுத்து எழுந்திரிச்சிருக்கேன், மறுபடியும் படுத்துட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பூவாவுக்கு லாட்ரி அடிக்க வேண்டியதுதான். அப்புறம் கமெண்டில் கேட்டிருக்கீங்க, நீங்களே தைரியமாக பேசுகிறீங்க அப்புறம் புலம்புறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நானும் ஒரு பொண்ணு தானே, என்னத்தை தான் நான் தைரியமாக இருந்தாலும் நல்லா போல்டாக இருந்தாலும் எனக்குள்ள ஒரு மனசு இருக்குல்ல, எனக்குள்ள பல வேதனைகள் பல கஷ்டங்கள் இருக்குல்ல. நானும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் சொல்லத்தானே புலம்பு தானே செய்வேன். நானும் பொண்ணு தானே, எனக்குள்ளேயே ஒரு மனசு இருக்குல்ல. கண்டிப்பாக நான் போல்டானதான். எனக்கு எப்போவுமே எனக்கு என் மேலே தனி ஒரு மரியாதை உண்டு. நான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தேன்னா கண்டிப்பாக இந்த பாதையெல்லாம் நான் திரும்பி வந்தேனா, இந்த பாதையில் நான் நடந்து வந்தேனா அப்படின்னு நினச்சி நான் அழுதுருவேன் ஒரு சில நேரங்களில். ஏன்னா நானும் மனுஷன் தான், எனக்கு அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீலாக இருக்கும். இன்றைக்கி நான் கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கான பக்குவம் இருக்குது, இது எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற பக்குவம் இருக்குது. ஆனால் அன்னைக்கு வந்து எதுவுமே தெரியாமல் அப்பா அம்மா இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்து ரொம்பலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதெல்லாம் நினச்சா கஷ்டப்பட கண்ணீர் வரத்தான் செய்யும், அழுக தான் செய்வேன், சரிங்களா? நானும் பொண்ணு தான், எனக்கும் மனசு இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் நேரம் புலம்பு செய்கிறேன். அதை பற்றி நீங்கள் தப்பாலாம் நினைக்காதீங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அழுகிறேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே ஒரு சில வேதனைகள் சொல்லத்தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் நான் எனக்கு வந்து யார்ட்டையும் சொல்லி அழுக முடியலை. அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய வாட்சவர்கள்ட்டையும் நான் சொல்கிறது மாதிரி இருக்குது, என்னுடைய வியூஸ் பார்க்குறவங்கள்ட்டையும் நான் சொல்கிறது மாதிரி இருக்குது, சரிங்களா? தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. சாமியை பற்றி சொல்லணும்னு சொன்னேன், நான் நிறையா உணர்ந்திருக்கேன்னு சொன்னேன். என்னுடைய சின்ன பையனை, எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது, அதெல்லாம் சொல்ல ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது. என்னுடைய சின்ன பையனை 3வது சிசேரியன் தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில். எல்லாம் நீங்கள் படத்துலையும் கதையில என்ன கேட்டிருப்பீங்க, என் வாழ்க்கையில் உண்மையிலே நடந்தது. அந்த மீனாட்சி அம்மனே வந்து என் பிள்ளைய கையில் வாங்கினாங்க, சரிங்களா? இதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. நம்பணுங்கிறதுக்காக நான் சொல்ல கிடையாது, உண்மையை சொல்கிறேன். இதுதான் உண்மை. நாளைக்கு சொல்கிறேன் மீதம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான அழுத்துங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய். என் இனிய உறவுகள் அனைவருக்கும் மாலை அன்பான வணக்கம்.